AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களோட குணாதிசயம் என்ன? கடகராசி அன்பர்கள் நம்ம வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்களை எப்படி டீல் பண்ணும்? முக்கியமா இன்னைக்கு கடகராசி ஆண்களை பத்தி பார்க்க போறோம். பொதுவா கடகம் காலச்சக்கரத்துக்கு 4வது ராசி. இது வந்து பாருங்க, அன்பு, கருணை, பாசம், நேசம், இரக்கம் இதெல்லாம் நிறைஞ்சவங்க கடகம். தாயை போல அன்பு யாருக்கு அப்படின்னா கடகராசி அன்பர்களுக்கு. வெரி வெரி எமோஷனல் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து பாசம், ரொம்ப பாசக்காரவங்க அப்படின்னு சொல்றது அப்படின்னா கடகத்தை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ரிஷபத்தை சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து பாருங்க நம்ம கடகத்தை சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, கடகம் சந்திரன், ரிஷபம் வந்து பாருங்க சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது, கடகம் சந்திரன் ஆதிக்கம் பெற்றது. அப்படின்னால மூட் ஸ்விங்ஸ் கொஞ்சம் இருக்கும் தான். சின்ன வயசுல இருந்தே வந்து பாருங்க, இப்ப ஒரு கடகராசி குழந்தை இருக்கு, ஒரு ஆண் குழந்தை இருக்கு, அது கடகராசியா இருக்கு அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, மாமா, மாமி அப்படின்னு உருக்கி உருக்கி உறவாடி வர்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்டலுக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப அழறது, அங்க போயிட்டு ஹோம் சிக்னஸ் ஆயிடுறது, உடம்பு சரியில்லாம போயிடுறது, திருப்பி தாத்தாவையும் பாட்டியும் பார்த்தா மட்டும்தான் நல்லா வருது. இந்த மாதிரிலாம் சில குழந்தைங்க பண்ணுவாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாம் முக்காவாசி கடகராசி குழந்தைகளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாருங்க, ஒண்ணும் இல்ல, நம்ம ஒரு சினிமா தேட்டருக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சென்டிமெண்டல் சீன்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா சிலர் ஓன் அழுவாங்க. அந்த அழறவங்கள பெரும்பாலும் கடகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாருங்க, நிறைய சமூக சேவை, மத்தவங்களுக்கு நல்லது செய்வது, மத்தவங்களுக்கு அர்ப்பணிக்கிறது, அன்பை மத்தவங்களுக்கு பகிர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால்தான் வந்து பாருங்க நிறைய கடகம் டாக்டர்ஸா இருப்பாங்க, சேவையில இருப்பாங்க, சேவை மனப்பான்மை உங்களுக்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். என்ஜிஓஸா இருப்பாங்க, சமூக சேவையில இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், கடல் தாண்டி இந்த மாதிரி நிறைய வேலைகள்ல அவங்க இருக்கதான் செய்யறாங்க. அதே மாதிரி பாருங்க, டாக்டர்ஸா இருக்காங்கன்னா சைக்காட்ரிஸ்டா, சைக்காலஜிஸ்டாவும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனம் சார்ந்த நோய்களை டீல் பண்றது, ஒருத்தவங்கள மனசை நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்களை எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுதாரிக்கிறது, சமாளிக்கிறது அப்படின்றதுல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களை விட இவங்களோட சின்ன வயசுல இருந்தே நம்ம வரலாம். இப்ப ஒரு கடகராசி பையன் இருக்கான், இவன் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 7th 8th படிக்கிறான் அப்படின்னா ரொம்ப அட்டாச்சா இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ் கூட. செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸா வச்சுப்பான், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பான், செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பான், ரொம்ப அட்டாச்சா இருப்பான், ரொம்ப அட்டாச்சா இருப்பான். ஒரு பொசசிவ்னஸும் வரும். ஃப்ரெண்டு ஒரு நாளைக்கு வரல அப்படின்னா, இன்னைக்கு கார்த்தி வரலம்மா, எனக்கு சாப்பாடே இறங்கல, சாப்பாடு கொண்டு வந்துரும், ஏன் கண்ணு சாப்பிடல அப்படின்னா, கார்த்தி வரல இன்னைக்கு, அதனால எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, கார்த்தி வரல அதனால விளையாடவே பிடிக்கல, கார்த்தி வரல அதனால ஹோம்ஒர்க் செய்யவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவனோட ஃப்ரெண்டை வந்து சார்ந்தே இருப்பா அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிறரை சார்ந்து வாழறது, ஹோம் சிக்னஸ், தனிமை வந்து சுத்தமா பிடிக்காது, தனிமை வந்து கொடுமை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கடகமோ ரிஷபமோ அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து செவ்வாய் நிச்சயம், சந்திர ஆதிக்கம் அப்படின்றதுனால இவங்க வந்து பாருங்க நிறைய பேர் டாக்டர்ஸாவும் இருப்பாங்க. நீர் சம்பந்தப்பட்ட தொழில், அரசு தொழில், ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீல்ட்ஸ்லயும் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, கடகம் வந்து லவ் பண்ணுமா? லவ் பண்ணுவாங்க. இப்ப பிள்ளை வந்து இப்ப அந்த பர்டிகுலர் பாய் வந்து ஒரு காலேஜ் போறாரு அப்படின்னா, எங்கெங்க இப்ப எல்லாம் ஸ்கூல்லயே லவ் வருதுங்களேங்க. ஆனா அங்க ஸ்கூல்லயே லவ் வருதுதான். ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க லவ் அப்படின்றதெல்லாம் பேச வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா அவங்க குழந்தைங்க. இப்போ 19-20 இயர்ஸ்ல லவ் வருது அப்படின்னா அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூர்ட் லவ் கிடையாது. பட் பியாண்ட் that அந்த ஏஜ்ல வர லவ் பத்தி மட்டும் நம்ம பேசலாம், சரிங்களா? என்ன காலம் மாறுச்சுனாலும் ஒரு சில விஷயங்கள் இந்தந்த வயசுலதான் இருக்கணும் அப்படின்றது இருக்கு. அதனால நம்ம அதை பத்தி பேசலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாத வயசு 18 வயசு இருக்கும். அப்ப நம்ம அவங்கள பத்தி பேச வேணாம். அது ஜஸ்ட் ஒரு க்ரஷ், அவ்வளவுதான், அப்படி கூட வச்சுக்கலாம். சரி, ஓகே. இப்ப ஒரு 20 இயர்ஸ்ல ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், அவனுக்கு லவ் வருது அப்படின்னா லவ் பண்ணுவானா? கண்டிப்பா லவ் பண்ணுவான். ஆக்சுவலி என்னன்னா கடகம் எப்பயுமே கும்பத்தை லவ் பண்ணக்கூடாதுங்க. பெரும்பாலும் கும்பத்தை லவ் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆவறது இல்ல. மீதி எல்லாம் சக்சஸ் ஆயிடுதா? ஓ, நிறைய பேர் எல்லாருமே பிற ராசிகள் அப்படின்றது சக்சஸ் ஆயிடுது. கும்பம் கூட சிலர் வந்து பாருங்க, ஒய்ஃப் கும்பம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கடகம் ரொம்ப பிளெக்சிபிள்ங்க, ரொம்ப பிளெக்சிபிள், டிபெண்ட், பிறரை சார்ந்து அவங்களுக்காகவே வாழறது, இதெல்லாம் கடகத்தை சொல்லலாம். அப்ப இவங்க லவ் பண்றாங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்க. இவங்க வந்து பாருங்க, லவ் பண்ற பொண்ணு கிட்ட இவங்க போய் சொல்லுவாங்களா, ஒரு பொண்ணு பாக்குறாங்க, இவங்களுக்கு எப்படி பிடிக்கும், அந்த பொண்ணு ரொம்ப பாசக்கார பொண்ணா இருந்தா பிடிக்கும். உதாரணத்துக்கு அந்த பொண்ணு வந்து பாருங்க, இப்ப ஃப்ரெண்டுக்கு ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க, ஃப்ரெண்டு சாப்பாடு எடுத்துட்டு வரலன்னு உனக்காக தான் நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன் சாப்பிடு, அந்த ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாலும் ஒரு நாள் கொடுத்தா ரெண்டு நாள் கொடுத்தா இல்ல, நீ எப்பெல்லாம் சாப்பாடு எடுத்துட்டு வரல என் சாப்பாடு சாப்பிடு, இன்னைக்கு எங்க அம்மா கொஞ்சம் தான் கொடுத்தாங்க பரவாயில்ல நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க மேல பாசமா இருக்க பொண்ணுங்களை கடகத்துக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்ப இவங்க ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கு மேல அஃபெக்ஷன் ஃபர்ஸ்ட் விஷயம், எனக்கு இமோஷனலி நான் அட்டாச் ஆகணும், எனக்கு ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கணும், அஃபெக்ஷனா இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு இவங்களை பிடிக்கணும் இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு கண்ணுல படுற மாதிரி நிறைய இவங்க வந்து ஒரே காலேஜ்ல படிப்பாங்க, இல்லைன்னா ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க. பியாண்ட் that அந்த பொண்ணுனோட கண்ணுல படுற மாதிரி இவங்க இவங்களை காமிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தூது போ செல்ல கிளியே அப்படின்ற கதையா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து தூது அனுப்புங்க. அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா குமார்னு வச்சுக்கோங்களேன். குமார் ரொம்ப நல்லவன், குமார் ரொம்ப வல்லவன், குமார் ரொம்ப புத்திசாலி, குமார் ரொம்ப அஃபெக்ஷனேட் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பில்டப் பண்ற மாதிரி அனுப்புவாங்க. ஆக்சுவலி என்னன்னா பில்டப்ன்றதை விட உண்மையாவே இவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. கடகம் உண்மையாவே நல்லவங்களா இருப்பாங்க, அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க. என்ன புத்தி சொல்ற பேச்சை பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க, ரிஷப மாதிரி மனசு சொல்ற பேச்சே கேட்பாங்க. அதனால நிறைய இடத்துல கடகத்துக்கு ஏமாற்றம் அப்படின்றது மிஞ்சும். சோ இந்த மாதிரி ஒரு தூது அனுப்புவாங்க. தூது அனுப்பி அந்த பொண்ணு ஓகே சொல்லிடுச்சு அப்படின்னா அடுத்து வந்து பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது இந்த நிறைய வந்து பாத்தீங்கன்னா பேபி செல்லோ புஜிமா அப்படின்னு லவ் பண்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் பெரும்பாலும் கடகமா தான் இருக்கும். உருகி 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 லவ் பண்ணுவாங்க ரிஷபம் மாதிரி. ஏன்னா ரிஷபம் மாதிரியே தான் மோர் ஆர்லெஸ் கடகம், கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் அவ்வளவுதான் சொல்லலாம். சரி, இப்ப இவங்க லவ் பண்றாங்க, லவ் பண்றவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்களா? மேக்சிமம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு சிலருக்கு இந்த கும்பராசி நட்சத்திரம் இவங்களோட ஒத்து வராத நட்சத்திரம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. சரி, மேரேஜ் பண்ணிக்கின பின்னாடி இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்குங்க. ஏன்னா வந்து பாருங்க, ஆப்போசிட் பார்ட்னர்ஸ் இவங்களை வந்து கொஞ்சம் ஓவர்டேக் பண்ண அளவுக்கு அவங்களுக்கு தெரியணும். ஒன்றும் இல்லை, இப்ப இவங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் வேலை செய்யறாங்கன்னா கூட மதியானம் அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி என்னங்க சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க, ஒத்த வார்த்தை போதும், உளுந்து அடிச்சுட்டு வேலை செய்வாங்க. அதாவது கடகம், நான் பிறந்ததே என் ஒய்ஃப்காக தான், நான் பிறந்ததே என் குழந்தைங்களுக்காக தான், நான் பிறந்ததே என் ஃபேமிலிக்காக தான். அப்ப எவ்வளவு வேலை இருந்தாலும் எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கடகம். அப்ப கடகராசி உங்க இப்ப இதை பாத்துட்டு இருக்கீங்க, லேடிஸ் பாத்துட்டு இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட் கடகம் வந்து ரொம்ப சிம்பிளா டீல் பண்ணலாங்க. என்னங்க சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு. எங்கன்னா வெளியே ஒரு அவர் வந்து ஃபாரின்ல இருக்காரு அப்படின்னா கூட டெய்லி டெய்லி ஃபோன் பண்ணி எங்க சாப்பிட்டீங்களா, என்ன இன்னைக்கு விசேஷம் அப்படின்னு கேட்கறது. ஆசையா ஒத்த வார்த்தை பேசினா போதும், உழுந்தடிச்சு வேலை செய்வாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கடகராசி குழந்தையா இருக்குன்னா என் பட்டு என் செல்லம் என் புஜ்ஜுமான்னு கொஞ்சினா போதும், அதுவும் அப்படியே முழுக்க முழுக்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இவங்க எவ்வளவு கடல் தாண்டி, பெரும்பாலும் கடகம் கடல் தாண்டி ஃபாரின்ல வேலை செய்யறது, இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறது, இந்த மாதிரி பிராப்தம் உண்டு. ஓகேங்களா? இவங்க எவ்வளவு ஃபாரின்ல போயிட்டு வேலை செஞ்சாலும் திருப்பி நம்ம நாட்டுக்கு வந்துடணும், நம்ம நாட்டு மேல பற்று அப்படின்றது இருக்கும். கடைசி என்னோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் பிறந்த ஊர்ல இந்தியால தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஃபேமிலி தாங்க ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அடுத்து வந்து பாருங்க, இவங்களோட கேரக்டர் நம்ம இது வந்து நீர் வந்து பாருங்க பச்சை தண்ணி மாதிரி இருக்கும், திடீர்னு சூடாவும் மாறும். அந்த மாதிரி கோவம் டைம் கொஞ்சம் ஆச்சுன்னா அதுவே கூல் டவுன் ஆயிடும். அந்த மாதிரி உங்களோட கோவம் வந்து பாருங்க மேக்சிமம் வர்றது இல்ல, வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல பயங்கரமா கோவம் வருது, அதுக்கப்புறம் அவங்களே அவங்கள சமாதானப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஆஸ்பெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நெட்வொர்க் பெருசுங்க. எப்பயுமே அவங்களுக்கு வந்து 40 வயசு, 45 வயசு, 50 வயசுல கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கும். அன்பானவங்க பாசமானவங்க ஆட்டோமேட்டிக்கா 10 பேர் பழகதானே செய்வாங்க. அப்ப 10 பேர் பழகுவாங்க. யார் இவங்க கூட பழகுனாலும் இவங்களால முடிஞ்ச ஹெல்ப் மத்தவங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியில வந்து பாருங்க, இப்ப கடகராசி ஜென்ஸ் ஒரு ஒய்ஃபை உருகி உருகி லவ் பண்ணி அவங்க லவ் பண்ண பொண்ணை பார்ட்னரா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் ரொம்ப பாசமா இருப்பாங்களா? பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் கடகத்துக்கு அந்த பாசம் கிடைக்கிறது இல்லைங்க. சரி, ஒய்ஃப் தான் பாசம் இல்ல, பரவாயில்ல, நான் வந்து அவங்க மேல வச்ச லவ் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே வாழ்வாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பின்னாடி என்னன்னா குழந்தைதான் உலகம் அப்படின்னு வாழ ஆரம்பிப்பாங்க. ஆனா நாம் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் குழந்தைங்களும் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு அந்த ஒரு பாசம் அப்படின்றது கொடுக்கறது இல்லைங்க. அது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு தெரியல. அதாவது ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். சாபம் அப்படின்றது காசு, பணம், வசதி, வாய்ப்பு, படிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இதுல எல்லாம் இல்ல. பாசத்துல சாபம் அப்படின்றது இருக்கிறது கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, மைண்ட் வந்து இவங்களுக்கு வந்து மைண்ட் எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தினால ஏமாற்றம் அப்படின்றது மிஞ்சும். என்னை பொறுத்த வரைக்கும் கடகமா இருக்கட்டும் ரிஷபமா இருக்கட்டும் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறாங்க அப்படின் போது இவங்க ஏமாற மாட்டாங்க. பேசிக்கா ரொம்ப நல்ல பர்சனாலிட்டிஸ், மத்தவங்களால ஹர்ட் ஆவாங்க அடிக்கடிக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இவங்க கிட்ட கெட்ட குணங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா ரொம்ப பாசம் வைக்கிறது, சின்ன சின்ன விஷயம் கூட தாங்க முடியாம ரொம்ப மனசு கஷ்டப்படுறது. ரோட்ல ஏதோ ஒரு நாய், அது நம்மளுக்கு ஈக்குவலே இருக்காது. அவங்க கிட்ட அவங்க ஹாய் ஹாய்ன்னு இருப்பாங்க, அது சும்மா ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு பழகி இருக்கும். இவங்க அதுகிட்ட உண்மையா பழகி இருப்பாங்க. அதை பேசலன்னா இவங்க 4 நாள் சாப்பிட மாட்டாங்க, வருத்தப்படுவாங்க, அதை நினைச்சு டென்ஷன் ஆவாங்க, தலைவலி வச்சுப்பாங்க, மாத்திரை போட்டுப்பாங்க. இது கடகத்துக்கிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ். ஏதோ ஒரு நாய், யாரோ ஒருத்தவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து கரெக்டா நம்ம மேல பாசம் காமிக்கல அப்படின்னா நம்ம அதுக்காக வந்து வருத்தப்பட்டுட்டு சாப்பிடாம கஷ்டப்பட்டு இதெல்லாம் ஒரு பெரிய முட்டாள்தனம். ஆனா ஜென்ரலா வந்து பாருங்க, இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்லாம் நம்ம டாக்ஸ் அப்படின்னு சொல்லவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா நாய்கள் தான் அதீத நன்றி இருக்கிறது இல்லைங்களா? அன்பு, பாசம், அஃபெக்ஷன், அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னா நம்ம வந்து டாக்ஸ் கிட்ட தான் கத்துக்க முடியும். அப்ப ஏதோ ஒரு நாய் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு பேய் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? இவங்க 4 நாள் பழகி இருப்பாங்க, அந்த பொண்ணு பிடிச்சிருக்கும், அந்த பேய் வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இவங்க மேல 4 நாள் சும்மா டைம் பாஸ் பழகிட்டு இந்த பையனை விட பெட்டரான ஒரு பையன் கிடைச்சான் அப்படின்னு அவன் கூட பழக ஆரம்பிச்சிச்சுன்னா அதை வந்து அதை நினைச்சு வருத்தப்பட்டு பொதுவா லவ்ல ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா தாடி விட்டுக்கிறது, ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறது, சூசைடல் அட்டம் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபமும் கடகம் தாங்க பெரும்பாலும். ஆக அந்த மாதிரி ஒரு வர்த்லெஸ் கேரக்டர்ஸ்க்காக தான் உங்களோட லைஃபை நீங்க தயவு செஞ்சு ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. இது என்னோட சின்ன அட்வைஸ், கேட்டுக்க ட்ரை பண்ணுங்க. சரி, ஓகே. இப்ப கடகத்துக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா வடக்குங்க. இவங்களுக்கு லக்கியான கலர்ஸ் என்ன அப்படின்னா sky blue, ocean blue, pink, white, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்கியான கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா? வரும். ரிஷபம் மாதிரியே தான். பெருசா நோய் அப்படின்றத விட இவங்களுக்கு மனம் சார்ந்த நோய்கள், ரிஷபத்துக்கும் சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ், இவங்களுக்கும் சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ் வரும், மூட் ஸ்விங்ஸ் வரும், ஈரம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து சுய ஜாதகத்திலே சந்திரனையும் பார்க்கணும். ஓகேங்களா? சரி, இப்ப இதை பார்த்துட்டு இருக்க கடகராசி ஜென்ஸ், நீங்க சொன்னது கரெக்ட் தாங்க. எங்க ஒய்ஃப்க்கும் எனக்கும் நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. எங்க ஒய்ஃபை நான் எப்படியாவது, இவங்க வந்து பாருங்க, இந்த பொண்ணு இருக்கு, இந்த பொண்ணு நம்மளுக்கு சரியில்லை, இன்னொரு பொண்ணு கிட்ட போகலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பேசிக்கா வந்து அந்த ஹானஸ்டி, சின்சியாரிட்டி, டெடிகேஷன், நல்லவங்க அப்படின்ற ஒரு கிரீடும் கடகத்துக்கு மேல இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணினாலும் என் ஒய்ஃப் என் கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்ப அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ரேரா ஒரு சிலர் தான் வந்து டீவியேட் ஆகுறது உண்டு. அப்ப அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. ஒரு சிம்பிளான விஷயம், ஜோதிடத்துல எல்லாருக்கும் தீர்வு, எல்லாத்துக்கும் தீர்வு அப்படின்றது உண்டு. உங்களோட ஜாதகமும் உங்களோட ஒய்ஃப்னோட ஜாதகமும் கம்பேட்டபிலிட்டி பாருங்க. லவ் மேரேஜ் அப்படின் போது கம்பேட்டபிலிட்டி பாத்துக்க மாட்டாங்க. நிறைய வந்து பாருங்க, பார்த்து திருமணம் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா கம்பேட்டபிலிட்டி அப்படின்றத பார்க்க மாட்டேன்றாங்க. ரஜ்ஜு பொருத்தம் நல்லா இருக்கா, ஓகே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி பாக்குறத விட ரஜ்ஜு பொருத்தம், வஷ்ய பொருத்தம், யோனி பொருத்தம், இப்படி நிறைய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், இப்படி நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்து, அப்படி இல்லை அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல கலத்திர ஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கா அந்த கிரகத்தை நீங்க அமைதிப்படுத்தணும். அமைதிப்படுத்துறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ சைக்காலஜி அப்படின்னு இருக்கு. அந்த கிரகம் எந்த கிரகம், அந்த கிரகத்தை என்னென்ன மாதிரி நீங்க பேசி, இப்ப ஒண்ணும் இல்ல, கடகராசி ஜென் வந்து இருக்காங்க உங்க ஒய்ஃப் அப்படின்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா என்னம்மா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டா போதும், என்னப்பா சாப்பிட்டியான்னு கேட்டா போதும், நீங்க உருகி உருகி வேலை செய்வீங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்கள டீல் பண்ற விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒண்ணு சைக்கலாஜிக்கலி அப்படி டீல் பண்ணலாம். அப்படி இல்ல கலத்திர ஸ்தானத்துல இருக்க கிரகங்களை ஆன்மீக ரீதியா பசிஃபை பண்ணலாம், ஆன்மீக ரீதியா பிரீத்தி பண்ணலாம். அந்த மாதிரி ரெண்டுத்துல எது பண்ணாலும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பா இருக்குங்க கடகத்துக்கு. வாழ்த்துக்கள்.